ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து காலையில் வாக்கு கேட்குறாங்க. நாம ஒலிம்பியா போட்டியை ரொம்ப சிறப்பாக நடத்தி எல்லாரும் நம்மளை பாராட்டினாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களும், அதாவது ஆளுகிற அதிமுக கட்சியாக இருந்தாலும் அதனோடு கூட்டணி வைத்திருக்கிற காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளும் அதிமுக கட்சியானாலும் சரி, இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் பேசிக்கொண்டு இருப்பதுதான் ரொம்ப சரி. அடிக்கடி சொல்வீர்களே, என்னை நம்பர் 1 என்று சொல்கிறார்கள் என்று. இப்படி பேசுவதில் இந்தியாவிலே நீங்க தான் நம்பர் 1 என்று எல்லோரும் இல்லை, நாங்களும் சேர்ந்தே சொல்றோம். ஆளுகிற கட்சி எதுனே தெரியல. இவனெல்லாம் ஒரு ஆளா சினிமா எடுத்துக்கிட்டு இருக்கிற சின்ன பையன், இவனுக்கு என்ன தெரியும்னா, எனக்கு தெரிஞ்ச எதுலையும் ஒன்று கூட ஒருத்தனுக்கும் தெரியல. அவங்க படித்ததே கல்வி நினச்சிக்கிறாங்க. நான் ஒவ்வொரு நாளும் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு தெரியாம இவன் என்ன பண்ணிடுவான்னு நினைச்சான். இப்போ அவனுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. சும்மாவே என்னைக்கு தூங்க விட மாட்டேங்கிறீங்களே பாரு. இப்போ நாம ஒரு வாரத்துக்கு தூங்க விடாம பண்ணிட்டோம். என்ன பாடுபடுவாரோ பாவம். ஐயா முதல்வர் அவர்கள் பேசியிருக்காங்க, இது இடைத்தேர்தல் அல்ல, எடைத்தேர்தல், எடைத்தேர்தல். அதை நான் ஒத்துக்கொள்கிறேன் ஐயா, அதை ஒத்துக்கொள்கிறேன். ஏனால் இடைத்தேர்தல் தான். நீங்கள் கொடுத்த கொலுசு, நீங்கள் கொடுத்த குக்கரு, நீங்கள் கொடுத்த வேட்டி, அப்புறம் நீங்கள் கொடுத்த என்னென்ன கொடுத்துருக்காங்க, குங்கும சிமிழ், அப்புறம் ஸ்மார்ட் வாட்சு, அப்புறம் பணம், வேட்டி, இதையெல்லாம் வச்சு எவ்வளோ வந்திருக்குன்னு எடை போடுற தேர்தல். அதனால் இது எடை தேர்தல் தான், எடை தேர்தல் தான். அதே மாதிரி உங்களை எல்லாம் ஒரு நாள் எடை போட்டு காயிலாங்கடையில் நாங்கள் நிறுத்தி போடுற காலம் விரைவில் வரும். ஆமாம், ஒரு அம்மா சொல்றாங்க, என் பையன் வெளியிலிருந்து போன் அடிச்சு சொன்னான், சீமானுக்கு போடு, விவசாயிக்கு போடுன்னு. ஆமா போடும், அப்பதான் இவங்க கொட்டமும் அடங்கும்னு. அதுக்காகவாது போடுங்கம்மா, அதுக்காகவாது போடுங்கம்மா. அம்மா அம்மா காலையில ஒரு கருத்து படம் பார்த்தம்மா, ஒரு அம்மா யமதர்ம ராஜாட்ட கும்பிடுதுமா, நாங்க என்ன உனக்கு பாவம் பண்ணோம், எங்க ஊர் எம்எல்ஏவை கூட்டிட்டு போவேன் சீக்கிரம், எங்க தொகுதியிலையும் ஒரு இடைத்தேர்தல் வரட்டும், நீ நல்லா இருப்ப, உனக்கு கண்ணு இல்லையா, உனக்கு கண் இல்லையா, உனக்கு என்ன நாங்க செய்யல, நான் எதையாவது செய்யறேன், எங்க ஊர் எம்எல்ஏ மட்டும் கூட்டிட்டு போயிரு, நல்லா இருப்ப, நல்லா இருப்ப. ஐயா ஐயா ஈரோட்டு கிழக்கு மாதிரி எங்களுக்கு ஒரு இடைத்தேர்தல் வரட்டும்னு சனம் கும்பிடு கும்பிடு. அடிக்கடி கூட்டிட்டு போயிடாதே யமதர்மராசா, இந்த தேர்தலுக்கு வேலை செய்யவே காசுக்கு கடும்பாடு பட்டுட்டேன், என் பிள்ளைகளுக்கு ஒழுங்கான சோறு போட முடியல, தங்க இடம் கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டம். இது மாதிரி பல ஆயிரம் மடங்கு கூட்டம் வெளியில இருக்கு, வர்றதுக்கு அவனுக்கும் காசு இல்லை, எனக்கும் தங்க வைக்க காசு இல்லை, சோறு போட காசு இல்லை. யமதர்மா ஒரு கொஞ்சம் இடைவெளி விட்டு இடையில விட்டு தூக்கு, இடைவெளி விட்டு இடையில விட்டு தூக்கு. இவங்க கருத்து கணிப்புன்னு ஒரு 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 இது என்னை சொல்றதுக்கு அவங்களுக்கு மனசே வராது. அதுலேயே இளைய தலைமுறை வாக்குகள் 29.5 விழுக்காடு நாம் தமிழர் கட்சிக்கு தாங்கிறா. இன்னும் 20 விழுக்காட்டு வாக்காளர்கள் எந்த முடிவும் எடுக்கவில்லை. அது அவன் சொந்த முடிவு, என் முடிவு, எனக்கானது.
என்ன வேணாலும் நடக்கலாம். புரட்சிங்கிறது இப்படிதான் நடந்திருக்கு. ஒரு நொடியில மாற்றம் வந்துடும், தூக்கி போட்டுருவான். நீ பாரு, 2ஆம் தேதி பல பேர் நெஞ்சு வலியில மருத்துவமனைக்கு போவான், பாட்டேரு பல பேர் போவான். இப்ப நாம செய்யறது ரத்தம் சிந்தாத போர். அதுலேயும் கூட அன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி ரத்தம் சிந்திட்டோம், அது சிந்தமும் வச்சிட்டோம். எங்கள் தலைவன் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கா, துன்பத்தை கொடுத்தவனுக்கு அப்படியே திருப்பி கொடுத்துரு. அன்பை கொடுத்தவனுக்கு திருப்பி அன்பை கொடுக்குறோம்ல, அப்படித்தானே செய்யறோம். I love யூனா மீ டூங்கிறோம்ல. அது மாதிரி துன்பத்தை கொடுத்தவனுக்கு திருப்பி துன்பத்தை கொடுத்துடணும். வலியை கொடுத்தவனுக்கு அந்த வலியின் அருமையை உணர்த்திடணும். ஏன்னா உயிர் வலி எல்லாருக்கும் ஒண்ணுதான். நீங்கள்ல விட்டு எறிஞ்சா எனக்கு மண்டை உடைய ரத்தம் வரும், நாங்கள்ல விட்டு எறிஞ்சா உனக்கு தக்காளி சட்னி வருமா? உனக்கு மண்டை உடைய ரத்தம் வரும் ராஜா. நீ சொம்பி கூட்டம் கிடையாது, நீ வீர பரம்பரை. தமிழன்னா தானா நாடி நரம்பலா முறுக்கேறி அப்படி நிமிரணும். சும்மா கையேந்திட்டு இவன்ட்ட நீ நினைச்சு பாரு, ஒரு நொடி நினைச்சு பாரு. ஒரு நொடி இந்த காலத்துல இவ்வளவு அறிவு கல்வி வளர்ந்த காலத்திலேயே காசை கொடுத்து ஏழ்மை வறுமையை பயன்படுத்தி மக்கள்கிட்ட காசு கொடுத்து வாக்க பறிச்சு அதிகாரத்துக்கு வந்துட முடியுங்கிற நிலை இருக்குமானால் உன் பிள்ளைகளை எந்த நிலையில் விட்டு விட்டு போவாய்? உன் மரணத்திற்கு பிறகு அவர்கள் வாழ்க்கை நிலை என்னவாக இருக்கும் என்று சிந்திச்சு பார். இன்னைக்கே குடிக்க தண்ணி இல்ல, படிக்க நல்ல கல்வி இல்ல, படிச்சா வேலை இல்ல, நடக்க பாதை இல்ல, எரிக்க மின்சாரம் இல்ல, இன்னைக்கே இந்த நிலை. அப்போ இந்த நிலையை ஒழித்து ஒரு தூய அரசியலை கட்டியமைத்து மக்களுக்கான நல்லாட்சியை மலரச் செய்வதற்கான கடமையும் பொறுப்பும் நமக்கு தான் இருக்கு. ஒண்ணுமில்ல, பெரிய படையை நடத்தி போர் நடத்தின ஒரே ஒரு வாக்கு, அதை தூக்கு. ஈழ தேசத்தில் இன விடுதலை களத்தில் சிங்களன் ஆயுதத்தை வச்சு நம்மளை அழித்தான். எந்த ஆயுதத்தை எடுத்து நம் இன மக்களை அழித்து ஒழிக்கிறானோ அதே ஆயுதத்தை எடுத்துத்தான் நம் இன மக்களை காப்பாற்ற முடியும் என்ற நிலைக்கு நம் தலைவர் தள்ளப்பட்டார். அவன் மொழியிலேயே அவனுக்கு பேசினால் தான் புரியும். அவன் மொழி ஆயுத மொழி. அதனால் அவர் துவக்கை தூக்கினார். ஆனால் அது களம் வேறு, காலம் வேறு, நிலம் வேறு. இந்த நிலத்திலே நிற்கிற அவன் பிள்ளைகள் நமக்கு இவர்கள் எப்படி வலிமை பெற்றார்கள்? நம்ம ஆத்தாளப்பன், அண்ணன் தம்பி, சித்தப்பன், பெரியப்பன், மாமன், மைத்துனன், தாத்தா பாட்டி வாக்கை வாங்கி வலிமை பெற்று அதிகாரத்திற்கு வந்து நம்மளை அடக்கி ஒடுக்கி அடிமைப்படுத்துகிறார்கள். இப்ப உனக்கு என்ன தெரியுது? தலைவன் தூக்க வேண்டிய இடத்தில் இருந்தது துவக்கு, நாம் தூக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறது வாக்கு. அதை தூக்கு, விவசாய சின்னத்தில் அழுத்து இவனை தாக்கு. அதுதான் இருக்கிற வழி.
ஒரு முறை உங்கள் பிள்ளைகளை அதிகாரத்தில் அமர வச்சு பாருங்க. பூமியின் சொர்க்கமாக என் தாய் நிலம் தமிழகத்தை, தமிழ்நாட்டை மாற்றி படைக்கிறனா இல்ல? பாலியல் தொந்தரவு, பிள்ளையை தாலி அத்துட்டு போனா, காதறுத்துட்டு போனா, வன்புணர்வு செஞ்சான், கூட்டு வன்புணர்வு செஞ்சான், வீட்டுக்குள்ள குதிச்சு கொள்ளையடிச்சான், பாட்டியை கொண்டு நகையறுத்தான், ஒன்று இருக்காது. 6 வயசு குழந்தைய கற்பழிச்சு கொண்டுட்டான். வண்டியை ஓட்டு அல்லாதீங்க, ஒரு 10 நிமிஷத்துல வரேன். யாராவே நடுச்சாலையில் வச்சு போடுறான், போடுறா அவனை. ஏன் போட்டான் என்று கேட்பேன். என் பிள்ளைகளை தொட்டா அவன் நெஞ்சில பாயும் ஒரு தோட்டான். That's all your honour. அங்க முடிஞ்சா அவன் அடக்கம் பண்ணிட்டியா? என்னை மன்னிச்சுக்கிறங்க, இனிமே அவனும் செய்ய மாட்டான், இப்ப பிள்ளை அடக்கம் பண்ணுங்க, செட்டில் ஆயிரும் பிரச்சனை. மீட்டோ மீட்டோ. அவர் அன்பை தந்தார், அன்பை திருப்பி கொடுத்தேன். நெல்லை விதைத்தால் புல்லு முளைக்காது, முள்ளு முளைக்காது, நெல்லு தான் முளைக்கும். அன்பை விதைத்தால் அன்பு முளைக்கும், வம்பை விதைத்தால் வம்பு முளைக்கும். அதுதான் அதுதான் ராஜா, அதுதான் ராஜா. தமிழர் இன வரலாற்றில் ஈரோட்டில் வாழ்கிற மக்கள் இந்த மண்ணில் பெரியார் பிறந்தார், பெரியார் பிறந்தார் என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கிற இடையில் ஒரு இடைத்தேர்தலில் ஈரோட்டு வாழ் மக்கள் ஒரு புரட்சிகர அரசியல் முடிவை எழுதினார்கள் என்று வரலாற்றில் பெரும்பேரை பெறுங்கள். ஈரோட்டு கிழக்கில் விடிந்தது தமிழர் இன மக்களுக்கான விடியல், விடிவு. நீண்ட காலமாக இந்த மண்ணை சுரண்டி கொளுத்து கரையானும் போல செல்லரித்துக் கொண்டிருந்த அந்த திராவிட கரையான்களுக்கு வந்தது முடிவு, தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்தது விடிவு என்று எழுதுங்கள். அந்த முடிவை எழுதுங்கள். அவர்கள் கொடுத்த காசுக்கும் கொலுசுக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் குக்கருக்கும் ஸ்மார்ட் வாட்ச் எது கொடுக்குறாங்க? ஸ்மார்ட் வாட்ச். நான் என்ன சொல்றேன், இவங்க இதெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ அதிமுக வந்து வீட்டுக்கு ஒரு மூட்டை அரிசி கொடுக்குதுங்கிறாங்க. இவங்க 3000 கொடுத்தாங்கிறாங்க, அதிமுக 2000 கொடுத்தாங்கிறாங்க. கொடுத்தாங்க. யாரால கொடுத்தாங்க? இந்த மகனால் தான் கொடுத்தாங்க. நான் உண்மையிலேயே சொல்றேன், சத்தியமா சொல்றேன், நான் இல்லை, என் பிள்ளைகள் இல்லைன்னா உங்களுக்கு 500 ரூபா 200 ரூபா கதை முடிஞ்சிருக்கும். போட்டி அவங்க 2 பேருக்குமா இருந்தா அவங்க ஒரு இவர் 200 அவர் 300 கொடுத்து முடிச்சிருப்பாங்க. இடையில ஒரு புலி பாயுது பாருங்க.
ரெண்டு கையிலையும் நகங்கள் கிழிச்சு கொண்டு திராவிட பன்னிகளை அடிச்சு வேட்டையாட புலிகள் பாயும் போது வாக்குக்கான மதிப்பு விலை ஏறிக்கொண்டே போகுது. எப்படி ஏறுது? எரிவாயு உருளை, எரிகாற்று உருளை விலை ஏறுது, பால் விலை ஏறுது, அரிசி விலை ஏறுது, மின் கட்டண விலை ஏறுது, நூல் விலை ஏறுது, சொத்து வரி ஏறுது, எல்லாமே ஏறுது. வாக்குக்கான காசு ஏறுது, என்னால் ஏறுது. அதுக்காவது இந்த மகனுக்கு போட்டு விடுங்க. ரொம்ப நன்றிடா மகனே, 15,000 கொடுத்தாங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அதான் எனக்கு அரிசி ஒரு மூட்டை கொடுத்தான். அம்மா அம்மா அரிசியை வாங்கிட்டு வாக்கு போட்டுறாதீங்கம்மா, வாக்கி அரிசி போட்டு விட்டுருங்கம்மா. அம்மா அப்பா அவங்களுக்கு ஒரு வாக்கி அரிசி போட்டு விட்டுருங்கம்மா. அல்லா அல்லா இருப்பீங்க, அல்லா இருப்பீங்க. நீங்க 50 வருஷமா தாயே, என் தந்தையே, என் அக்கா தங்கச்சிகளே, 50 வருஷமா ரெட்டலைக்கு போட்டு உதயசூரியனுக்கு போட்டு எங்களையெல்லாம் உங்க பிள்ளைகளை நடு ரோட்டில் போட்டியில தாயே, நல்லா இருப்பிய, நல்லா இருப்பிய. கத்தி கத்தி சாக முடியலம்மா, தொண்டையெல்லாம் புண்ணா போச்சே, அடிவயிறு வலிக்க வலிக்க எடுத்து எடுத்து பேசுறேனம்மா, நல்லா இருப்பிய. ஒரு ஓட்டம், ஒரே ஒரு ஓடுமா, ஒரே ஒரு ஓட்டு. நான் தான் சொல்றேன், எங்கள் ஆத்தாளப்பனுக்கு நான் அந்த அரசியலை செய்யலை, நான் சோர்ந்துருவேன்னு நினைக்கிறான். வானூர்தி நிலையத்தில் வந்துட்டு அண்ணா நான் டெல்லியில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் படிக்கிறேன்னா நான் உன்னை நம்பி தான் நான் படிக்கிறேன், நீ தொடர்ச்சியாக நமக்கு வாக்கு போடலைன்னு இந்த கோவத்தில் விபத்தில் ஏதாவது பண்ணிடாதண்ணா, வேணான்னு பண்ணிடாதண்ணா, அண்ணா எங்களை கைவிட்டுறாதண்ணா, நாங்கள் இருக்கோம்னா உனக்குண்ணா அண்ணா. அவன் பேசிட்டே போயிட்டு இருக்கான். போடா போடா, நான் கைவிடுற ஆளாடா, போடா போய் படிக்கிற வேலையை பாடுறானா அண்ணா, நான் மட்டும் இல்லை நிறைய பேர் நாங்கள் இருக்கோம்ண்ணா அண்ணா அப்படின்றான். ஒருத்தனா உசிலம்பட்டியில் ஐயா தேவர் சிலைக்கு மாலை போட்டு போய்கிட்டு இருக்கேன், கண்ணாடியை தட்டுறான். 10 பேர் வந்து சின்ன சின்ன பசங்க, இறக்கு கண்ணாடியா, நாங்க இருக்கோம், நீ தைரியமாரு தைரியமாரு ஏய் ஏய் அப்படின்னா. அவன் எப்படி தெரியுமா எங்கால உசிலம்பட்டியில் எனக்கு எப்படி சோறு போட தெரியுமா? எப்பா சரிம்மா இங்க வா, சாப்பிட்டு வா அப்பா, ஏய் சமைச்சாச்சு என்ன, உட்காரப்பா சாப்பிட்டு பாப்பா, சாப்பிடலன்னா கட்டி வச்சு அடிச்சு போடுவான். அன்பை அப்படி வெளிக்காட்டுவாங்க எங்க ஆளுங்க. அது மாதிரி இந்த ரெண்டு பக்கம் நிற்கிற இந்த மாதிரி பசங்க இருக்காங்களே, எந்த கட்சிக்கு வருவான்னு நினைக்கிறவங்களாம்? யாருக்கு யாருக்கு வருவா, யாருக்கு வருவான்னு நினைக்கிற? பேரணியில நடக்கிறான் பாரு, எப்படி நடக்கிறான் பாரு, என்ன ஒழுங்கு. உயிர் காக்கும் அவசர ஊர்தி வந்தா சரசரன்னு ஆள் விலக்கி விடுவான், ஓடுவான், வழி கொடுப்பான். எந்த கட்சி வேட்பாளரை இப்படி உட்கார வச்சு பேசியிருக்கு உலகத்துல? சொல்ல கடைசி வரைக்கும் இப்படியே நிக்கணும்.
இப்படியே நிக்கணும். காலையில மந்திரி, சாயந்தரம் எந்திரி. அவர் வந்து அடிக்கடி பதவியேற்பு விழா நடந்தா அது வந்து அதிமுக, அடிக்கடி பாராட்டு விழா நடந்தா திமுக. இதான் ரெண்டு கட்சிக்கு இருக்கிற ஆட்சிக்கும் வித்தியாசம். அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் ஒருத்தர், அவர் வந்து எம்எல்ஏ மந்திரியா இருக்காரு, பொண்ணு கட்டு போறாரு. மந்திரிக்கு பொண்ணு கிடைக்காதா கொடுத்துருவாங்கன்னு. இல்லைங்க மன்னிச்சுக்கிறங்கன்ட்டாங்க. ஏங்கன்னு பொண்ணு கட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ள மந்திரி பதவி இருக்குமா இல்லையான்னு தெரியாது. இது எதுக்குங்க? அந்த அம்மா காலையில் மந்திரின்னு அறிவிக்கும், சாயந்தரம் எந்திரின்னு அறிவிச்சு விட்ரும். அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்கன்னு. அந்த மாதிரிலாம் கிடையாது. என் தங்கச்சிக்கு எப்படி சொத்து இருக்கும், தேர்தலில் எவ்வளவு செலவு பண்ணுவா, இதெல்லாம் பார்க்க கிடையாது. உறுதியாக இருப்பாளா? 1 கோடி கொடுத்தாலும் நான் நீ 1 கோடி கொடுக்குற வேலையை வாங்கிட்டு வேலைக்குன்னு சொல்லும்போது அதுக்கு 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 அடிபணியாமல் இருப்பாளா? இருப்பா. அப்ப அவ தான் வேட்பாளர். இவ்வளவுதான் எங்க இதுக்கு. அதனால என் அன்பு மக்கள்கிட்ட வேண்டுறேன், இந்த உட்கார உட்கார, இந்த 5க்கும் 10க்கும் இவங்க கொடுத்த காசுக்கும் பணத்துக்கும் நீங்க விலை போயிட்டீங்கிற அந்த பழிச்சொல் இருக்குல்ல, அது என் இன மக்களுக்கு வேண்டாம். இதை கொடுத்தாலும் அதை பொருள்படுத்தாது. எங்களுக்கு காசு பணம் அரிசி வேட்டி சேலை இது எல்லாத்தையும் விட மானம் தான் பெரிது என்று கருதி நீங்கள் வேளாண்குடி மகன் விவசாயி சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். தன்மானத்தோடு இன மக்கள் தலை நிமிருங்கள். இனிமேல் இந்த தேர்தலில் நீங்கள் கொடுக்கிற முடிவு தமிழ்நாட்டில் எல்லா தொகுதிக்கும் வர வேண்டும் ஒரு விடிவு. எவனும் காசு கொடுக்க பயப்படணும். காசை கொடுத்தால் மக்களிடத்திலே வாக்க வாங்கிவிட முடியும் என்கிற நம்பிக்கையை தகருங்கள். ஐயா அப்துல் கலாம் போதிக்கிறார் நமக்கு, நீ பட்டறை கல்லாக இருந்தால் அடி தாங்கு, சம்மட்டியாக மாறினால் ஓங்கி அடி என்கிறார். இதுவரை நீங்கள் பட்டறைக்கல்லாக இருந்து அடி தாங்கி விட்டீர்கள். இப்போது உங்கள் பிள்ளைகள் சம்மட்டியாக மாறி நிற்கிறோம், ஓங்கி அடித்து தகர்த்தெறிவோம். மூங்கில் இருக்கிறதே, அது சாதாரணமாக 5 மாடி உயரத்திற்கு வளரும். ஆனால் விழுந்த உடனேயே, பூமியில் விழுந்த உடனேயே விதை முளைப்பதில்லை. என் உடன் பிறந்தார்களே, முளைப்பதில்லை. பல ஆண்டுகளாகும். அதிலும் குறிப்பாக சீன மூங்கில் 5 ஆண்டுகளாகும். 5 ஆண்டுகள் அது முளைப்பதற்கு. ஒரு விவசாயி தன் தோட்டத்தில் மூங்கில் விதையில விதைச்சிட்டான், அது முளைக்கவே இல்லை. ஆனால் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக சோர்வின்றி ஓராண்டு இல்லை, ஈராண்டு இல்லை, 4 ஆண்டு இல்லை, 5 ஆண்டு இல்லை, 9 ஆண்டுகள் ஊத்துறான். 9 ஆண்டுகள், 9 ஆண்டுகள் ஊத்துறான்.
ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு வந்து அந்த வயலை பார்த்துட்டே இருக்கான். முளைக்கல, ஆனால் தண்ணி ஊற்றிட்டே இருக்கான். 9வது ஆண்டு ஒரு நாள் வரும்போது அவனுக்கு பதிவாம மகத்துல மலர்ச்சி, எல்லா மூங்கிலும் முளைச்சிருச்சு. எப்படி இருக்கு பாருங்க. 5 ஆண்டுகள் 9 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளுது மூங்கில் முளைச்சு வர்றதுக்கு. குறிப்பாக சீன மூங்கில் 5 ஆண்டுகள். ஆனால் 5 வாரத்தில் 50 அடி உயரத்திற்கு வளர்ந்துருது. 5 வாரம்தான். ஆனால் முளைப்பதற்கு 5 ஆண்டுகள் எடுத்துக்கொண்ட அந்த மூங்கில் 5 வாரத்தில் 50 அடி உயரத்திற்கு வளர்ந்து விடுகிறது. என்ன சொல்ல வராவன்? 5 வாரத்தில் 50 அடி உயரத்திற்கு வளர்கிற அந்த வலிமையை, அந்த உறுதியை இந்த வேர் மண்ணுக்குள்ளேயே தயாரித்துக் கொண்டிருக்குதுங்கிறான். அவ்வளவு உறுதியான வேரை 5 ஆண்டுகள் தயாரித்துக் கொண்டிருக்குதுங்கிறான். அதைத்தான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இவ்வளவு காலமும் நாங்கள் உறுதியாக நிற்பதற்கு, உயர்ந்து நிற்பதற்கு வலிமையான வேர்களை இவ்வளவு காலம் தயாரித்துக் கொண்டிருந்தோம். இப்போது முளைக்க தொடங்கி இருக்கிறோம். இனி எங்கள் உயரம் விண்ணை தொடும். அந்த தொடர்ச்சியா ஒருத்தன் 9 ஆண்டுகள் தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தான்ல, வேற யாரும் இல்லை, இவன் தான். இவன் தான் ஊத்திக்கிட்டே இருப்பேன், முளைக்கும். ஒரு ஆளா ஊத்துனேன், இப்ப லட்சக்கணக்கா சேர்ந்து ஊத்துறோம். அது புரியுதா? இப்ப பாதி பேருக்கு பேச நேரம் கொடுக்கல. அவன் கோச்சுக்கிற மாட்டான், எனக்கு தெரியும், தெரியும் அவனுக்கு தெரியும். நல்ல உணவு கொடுக்க முடியல அண்ணனால, தங்க வைக்க முடியல, சும்மா பொட்டலில் சாரை பாயை விரிச்சு கேட்டுட்டு இருந்தேன், பிள்ளை எப்படி படுத்துருக்காங்க, ஒரு கொட்டையை போட்டு படுக்க முடியுது. வரும் இரு, கோட்டையை பிடிக்க போறவனுக்கு கொட்டையில் இன்னைக்கு படுக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு விடு, பார்த்துக்குருவேன், விடு, ஒன்றும் இல்லை, விடு விடு. அதை உறுதியாக வெல்லுவோம். நம்மளை எவ்வளோ பயங்காட்டினாங்க, இப்போ நம்ம எத்தனை பேரை பயங்காட்டிக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒன்று நடக்குது. ஓ, சமாளிக்க முடியாது நம்மளை அவங்களால. அவனால அவன் எல்லாரும் இல்லை சொல்ற, அவன்கிட்ட மட்டும் வாயை கொடுத்துறாத, வாயை கொடுத்துறாத, கொண்டே வருவான் அப்படின்ட்டு. இவர்கள் கொள்ளையடிப்பார்கள், கூடி கொள்ளையடிப்பார்கள். திமுகவுக்கு மட்டும் ஒரு மாதம் வசூல் எவ்வளவு? எவ்வளவு? அவங்க வீட்டில் மாப்பிள்ளை வசூலிக்கிறாரு சபரிசு, சபரிசு 5 நிமிஷம் கிரேஸ் டைம் கொடுங்க, கிரேஸ் டைம். வழக்கு தானே, என் மேலே தானே, அடிக்கடி ஈரோட்டுக்கு வர வேண்டியது இருக்குது. ஏற்கனவே ஒரு வன்கொடுமை வழக்கு போட்டிருக்கீங்க. இருங்கங்க, என் கடியாரம் இன்னும் 5 நிமிஷம் காட்டுதுங்க, இன்னும் 5 நிமிஷம் காட்டுது.
அவரை மாப்பிள்ளை சபரிசன் ஒரு காசு ஒரு சேமிப்பு. அங்கிட்டு தம்பி உதய கூட ரத்தீஷ்னு ஒரு தம்பி இருக்கிறாரு, அவருக்கு அவர் ஒரு சேமிப்பு. அங்கிட்டு அவருடைய அண்ணன் சர்வேசன், அவர் லண்டனில் இந்திய தூதரகத்தில் அவரும் அவர் மனைவி வேலை செய்கிறாங்க. இந்த காசுகள் போகுது. எனக்கு ஒரு தகவல் சொல்கிறாங்க, இந்த மாப்பிள்ளை சபரீசனும் ரத்தீசும் சேர்ந்து ஆஸ்திரியாவில் ஒரு வங்கி தொடங்க போகிறாங்களாம், பேங்க்கு. நான் நினச்சேன், எதுக்குடா இன்னொருத்தன் பேங்கில் போய் நம்ம பணத்தை போடணும், நம்மளே ஒரு பேங்கை வாங்கி அதில் போட்டுருவோம் அப்படின்னு. இதெல்லாம் எதில் வருது? திராவிட மாடல் வளர்ச்சியில் வருது. இவங்க அந்நிய முதலீடை கொண்டு வர்றது எப்படி தெரியுமில்ல? ஏற்கனவே பணத்தை கொண்டு அங்கே வச்சிருவாங்க. வச்சுட்டு போய் துபாய் இந்த சேக்குகளோட ஒரு படம், முதலாளிகளோட ஒரு படம் அங்கே வச்சிருக்காங்க காசு. இவங்க திருப்பி கொண்டு வர்றது அந்நிய முதலாளிகள் இங்கே வந்து முதலீடு செய்கிறார்கள், அந்நிய முதலீடு. இதையும் இந்த மக்கள் நம்பிக்கிட்டு ஒரு கூட்டம். இதையெல்லாம் மாற்றணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, ஒரே வழிதான் இருக்கு. என் அன்பு தங்கை மேனகாவுக்கு நீங்கள் விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்ய வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் அது விவசாயி சின்னையே, உழைக்கும் மக்கள் சின்னம் அது விவசாயி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யாரார்க்க ஓட்ட போட்டோம், ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலை மாற நான் வேற என்ன கூறைய, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற பொண்ண, ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற அப்பா, ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் அது விவசாயி சின்னம். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை நாம் தமிழரின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். ஒரு புரட்சிகர அரசியல் தீர்வை 27ஆம் தேதி நடக்க இருக்கிற வாக்குப்பதிவிலே நீங்கள் நிகழ்த்துங்கள். மே 2ஆம் தேதி அதை வெளிப்படுத்துங்கள். என் உயிர் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும் நன்றியும். உங்களுடைய சின்னம் விவசாயி, உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் என் அன்பு தங்கை மேனகா நவநீதன், மேனகா நவநீதன். நாம் தமிழர்.